பொதுவாக ரஜினி அந்த காலத்திலிருந்தே, ரொம்ப காலம் கூட கிடையாது, ஒரு குறிப்பிட்ட காலத்திலிருந்து மேடைக்கு வாங்க ஏதாவது பேசுங்க அப்படின்னா, எப்பா என்னை விட்டுருங்க நான் பேச மாட்டேன் அப்படின்னு. ஏதாவது விழாவுக்கு வாங்க அப்படின்னா ரொம்ப வற்புறுத்தி கூப்பிட்டா நான் வெறும் பார்வையாளராக இருந்துட்டு போறேன், மைக்கு பிடிக்க மாட்டேன். ரொம்ப அவருக்கு அவருடைய விழா அல்லது அவருக்கு நெருக்கமான விழா அல்லது வந்து அவருடைய குருநாதர் கே பாலச்சந்தர் சாருடைய ஃபங்க்ஷன் அப்படின்னா மைக்கு பிடிப்பாரு. அதுவும் ரொம்ப ஜாகிரதையா பேசுவாப்புல. ஆனா ரஜினி எது பேசினாலும் அது பேசி முடிச்ச பிறகு பெரிய சர்ச்சையாக மாறும் ரஜினிக்கே தெரியாது. அதனால தான் பாத்தீங்கன்னா ரஜினி எல்லாம் ரஜினி விஜய் கூட அந்த கேட்டகரி தான். இங்க வந்து ஒரு முன் தயாரிப்பு இல்லாமலே வந்து மேடையில பேசிடுவாங்க. அப்படியாப்பட்ட ஸ்பீச் தான் இப்போ வந்து ஒரு வைரல் ஆகிட்டு அந்த கண்டென்ட் ஓஞ்ச பாடே கிடையாது. வந்து இப்போ ஒரு கட்டத்துல வந்து ரஜினி எனக்கு அரசியல் வேணான்னு சொல்லியாச்சு, சினிமாவில் நடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த வேட்டையன் ஒரு பக்கம் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது, இன்னொரு பக்கம் வந்து கூலி படத்தினுடைய படப்பிடிப்பு தூத்துக்குடி துறைமுகத்தில் நடக்க போது, கூலிக்கு பிறகு வந்து ஜெயிலர் டூல நடிக்க போறாரு, அடுத்தது என்னன்ற மாதிரி இப்பதான் விறு விறு விறுவிறுன்னு நடிச்சிட்டு இருக்காப்புல. இந்த நேரத்துல கலைஞர் எனும் தாய் அப்படின்ற ஒரு நூல் வெளியீட்டு விழா சமீபத்துல கலைவாணர் அரங்கில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் நடந்தது. அந்த நூலை எழுதியவர் அமைச்சர் ஏவா வேலு. ஏன் இந்த விழாவில் கலந்துக்கிறேன்னு முதல்ல ஆரம்பிச்சது வந்து ரஜினி ஆரம்பிச்சதுக்கான ஒரு இது என்னன்னா, நான் பொதுவாக அந்த மாதிரி விழாக்களுக்கெல்லாம் போறதே கிடையாது, எதுவும் பேசுறது கிடையாது, பண்றது கிடையாது. இது மாதிரி ஏவா வேலு சார் என்னை பார்க்கணும் அப்படின்னு கேட்டார். கேட்ட பிறகு நான் என்ன நினச்சேன்னா, ஏதோ கல்யாணத்துக்கு பத்திரிக்கை பத்திரிக்கை வைக்க போறார் பொழுது அப்படின்ட்டு வாங்க சார்ன்னா, அதுக்கப்புறம் தான் பார்த்தா அந்த நூல் கொடுத்தாரு, அந்த புத்தகத்தை கொடுத்து நீங்கள் வந்து இதில் உரையாற்றணும்னு சொன்னப்போ எனக்கு சரி ஓகேன்னு ஒத்துக்கிட்டேன். அதுக்கு காரணம் என்னன்னா ஒரு சின்ன நன்றி கடன். என்ன நன்றி கடன்னா, லால் சலாமுடைய படப்பிடிப்பு திருவண்ணாமலையில் நடந்தது. அந்த திருவண்ணாமலையில் நடந்தபொழுது நான் ஏவா வேலு அவர்களுடைய கல்லூரியில் இருக்கிற ஒரு கெஸ்ட் ஹவுஸில் தான் தங்க வைக்கப்பட்டிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா எனக்குன்னு ஒரு சமையல்காரரே வந்து விட்டுட்டாரு. அவருடைய மகன் வந்து என்னை பார்த்துக்கிட்டாரு. பிரமாதமாக மீன் குழம்புலாம் வச்சு கொடுத்தாங்க. எப்படி வந்து ஒரு ஒரு கெஸ்ட்டை தாண்டி ஒரு முக்கியமான உறவினர் நம்ம ஏரியா நம்ம இடத்துக்கு வந்திருக்காருன்ற ரேஞ்சில் என்னை அப்படி பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு நன்றி கடன் செய்யணும் அப்படின் பொழுது இந்த நூல் வெளியீட்டு விழா எனக்கு அது ஒரு அது ஒரு விஷயமா தெரிஞ்சது. நான் அதோ கலந்துக்கிட்டேன் வந்துன்னு. இந்த ஸ்பீச் எல்லாம் கரெக்டாக இருந்தது. இது வரைக்கும் கரெக்டாக பேசியிருந்தவர் இந்த ஓல்டு ஸ்டூடெண்ட் நியூ ஸ்டூடெண்ட்ன்ற விஷயத்தை ஏன் கையில எடுத்தாரு, அங்கதான் பிரச்சனை. அதுவும் அந்த ஓல்டு ஸ்டூடெண்ட் நியூ ஸ்டூடெண்ட் எடுக்கும் பொழுது ஏன் அமைச்சர் துரைமுருகனை அவர் வந்து கொஞ்சம் சீண்டணும் அப்படின்னு நீங்க நல்லா ஏன்னா பேசிக்கிட்டு இருக்காரு ரைட்டு, ஓல்டு ஸ்டூடெண்ட்லாம் ரொம்ப சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம் அதெல்லாம் சொல்லிக்கிட்டே வராப்புல. அமைச்சர் துரைமுருகன் கூட இருக்காரு, அந்த இடத்த விட்டு விடவே மாட்டேன்றாரு, அங்கேயே தான் பிடிச்சிட்டு இருக்காருன்னு ஏன் சொல்லணும் தெரியல. அதுதான் ரஜினியோட இது என்னன்னா, அவர் மனசுல எது படுதோ அதை பட்டு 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 பட்டுன்னு பேசிடுவாரு. அது பெரிய கான்ட்ரவர்சியா மாறிடும். நீங்க ஒரு நல்ல ஒரு இது பார்த்தீங்கன்னா, ஒரு சினிமா நூற்றாண்டு விழாவுடைய ஃபங்க்ஷன்ல இயக்குனர் சீக்கிரம் K Balachander sir Rajini interview பண்ணார். ரஜினி பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூ எப்படா முடியும்னு ஒரு பதட்டத்தோடய பேசிக்கிட்டே இருப்பார். ஒன்று வந்து குருநாதர் மீது உள்ள ஒரு மரியாதை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா குருநாதர் கேட்குற கேள்விக்கு ஏதாவது ஒன்று தவறுதலா ஏதாவது சொல்லிட போறன்ற ஒரு பதட்டம், வேற ஏதாவது கான்ட்ரவர்சி மாறிட போகுது. ஏன்னா உரிமையா கேள்வி கேட்கிற இடத்துல அவர் இருக்காரு, திடீர்னு ஏதாவது பழைய சம்பவங்களை கேள்வியா வச்சுட்டாருன்னா என்ன பண்றதுன்னு அந்த நீங்க பாத்தீங்கன்னா அந்த வீடியோ இப்ப கூட இருக்குது. அது முடிகிற வரைக்கும் ஒரு மாதிரி ஆகி போதும் ரஜினி அப்படின்னு போதுமா சார் அப்படின்ட்டு அப்பதான் ஒரு சின்ன சிரிப்பு முகத்துல வரும். அது காரணம் இதுதான் வந்து. இப்ப இந்த விவகாரம் அந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு போனாரு, ஓல்டு ஸ்டூடெண்ட் நியூ ஸ்டூடெண்ட் விவகாரத்தை பேசினாரு. அவர் அமைச்சர் துரைமுருகனை பத்தி பேசுறாரு. துரைமுருகன் அவர்கள் ஒரு விழாவுக்கு போயிருக்காரு. அங்க பத்திரிகையாளர் கேட்கறாங்க, இது மாதிரி உங்களை ரஜினி பேசினாரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, வயதான நடிகர், பல்லு போன நடிகர் எல்லாம் வந்து அவங்களே ஃபீல்டை விட்டு போக மாட்டேன்றாங்க, இளைஞருக்கு வழி விட மாட்டேன்றாங்கன்னு அவர் பக்கம் ஒரு பக்கம் சொல்லிட்டு போயிட்டார். அது பக்கம் ஒரு பக்கம் வைரல் ஆயிருக்கு. இன்னைக்கு ஏர்போர்ட்டுக்கு ரஜினி போறாரு. வந்து போ போ பத்திரிகையாளர் இருந்த கேள்வி தான் கேட்கறாங்க. துரைமுருகன் இது மாதிரி சொல்லியிருக்காரு, இதை பத்தி என்னன்னா, அவர் என் நீண்ட கால நண்பர், அவர் ஒன்றும் எதுவும் சொல்லலை, அது சொன்னாலும் நான் ஒன்றும் பெருசா எடுத்துக்கல அப்படின்னு ஒரு வரியில அதை பதில் சொல்லி கடந்து போய்கிட்டே இருக்காரு. இது என்னன்னா, ரஜினி அவர் சும்மா இருந்தா கூட இந்த அரசியல் இருக்கு இல்லைங்களா, அவரை சும்மா விடாது. அதெல்லாம் ஒரு கட்டத்துல வந்து தீர்க்கமா ஒரு முடிவு எடுத்து, எப்ப எனக்கும் அரசியலுக்கும் இனி வந்து சரிப்பட்டு வராது, நான் இனிமேல் அரசியலுக்குள்ள வரல, என் வயசு ஒரு காரணம், கொரோனான்ற ஒரு பேரிடர்ல இருந்து இப்பதான் மக்கள் மீண்டு வந்திருக்காங்க, அவங்க உயிரை காப்பாத்திக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது, அதனால வேணாம் விட்டுருங்கன்னு அவருடைய ராகவேந்திரா திருமண மண்டபத்துல ஒரு ஓப்பனா ஒரு அறிக்கை விட்டாச்சு. அப்படியே ரீவைண்டுக்குள்ள பின்னாடி ஒரு ஒரு இது போவோம் வந்து தொண்ணூறுகள்ல ஜெயலலிதாவுடைய ஆட்சி, அம்மையார் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி, அந்த ஆட்சி காலத்துல வந்து புலிகளால் அவர்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் அப்படின்ற ஒரு விஷயத்திற்காக இந்த புல்லட் ப்ரூஃப் கோட்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த காலகட்டங்கள் நான் சென்னையில் தான் இருந்தப்போ பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவங்க கிளம்பி வீட்டிலேருந்து கிளம்பி ஏர்போர்ட் போகிறாங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து டிராஃபிக்கெல்லாம் நிறுத்திடுவாங்க. ஆம்புலன்ஸ் போக முடியாது, இது போக முடியாது, சைக்கிள் எடுத்துன்னு எங்கேயோ குறுக்கு போக முடியாது, நடந்து போக முடியாது. ஏன்னா போலீஸ்காரங்களுக்கு அவ்வளோ ப்ரெஷர் வந்து ரோடு அப்படி இது பண்ணிட்டு இருப்பாங்க. போன பிறகு தான் வந்து அத்தனையும் விடுவாங்க. அது அதில் பல பல தடவை பாதிக்கப்பட்டது சென்னை மக்கள் தான். அது குமரி தள்ளினாங்க, சில எழுதிலாம் பேசினாங்க. அதனால ரஜினிக்கே வந்து கடுப்பானது. ரஜினி மட்டுமில்லை, குறிப்பாக போயஸ் கார்டன் வாசிகளுக்கே பெரிய பிரச்சனையாச்சு. எங்க வீட்டுல இருந்து கிளம்பி அவர் ரோட்ல போறதுக்கே இவ்வளவு பெரிய இதுன்னா அவங்க குடியிற பகு குடியிருக்கிற பகுதி எப்படி இருந்திருக்கும் பாருங்க. வந்து அதுவும் போயஸ் கார்டன் வந்து சாமானியர்கள் வாழக்கூடிய இடம் கிடையாது. வந்து எல்லாரும் வந்து ஒரு செல்வந்தர்கள் தான். நீங்க ஸ்கொயர் ஃபீட் வந்து சென்னையில் மிக அதிகமான ரேட், ஒரு சதுர அடி ஹையஸ்ட் ரேட் வந்து போயஸ் கார்டன் தான். அதனால தான் தனுஷ் கூட சொன்னாரு, எனக்கு வந்து அது கனவு வீடுனாரு. அப்படியாப்பட்ட போயஸ் கார்டன் வீட்டில் தான் அங்கதான் இருக்காங்க ஜெயலலிதா அவர்கள்.
ரஜினி வீடு அங்கே தான் இருக்குது. மற்ற முக்கியஸ்தர்கள் விவிஐபிகள்லாம் வீடு இருக்குது. அவ்வளோ சாமான்யமாக உள்ளே போயிட முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் வேதனை தான். பல முறை ரஜினி கார் அங்கேயே நிறுத்தப்பட்டுள்ளது. ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ் முன்னாடியே நிறுத்தப்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தெல்லாம் அதெல்லாம் குமுறலாக இருக்குது. வந்து எல்லாருக்குமே வந்து ப்ராப்ளம் ஆயிருக்குது. என்ன நாமளே சொந்த வீடு கட்டிட்டு சொந்த பங்களா வாங்கிட்டு நாம ஒன்றும் சாதாரண ஆட்கள் கிடையாது. ஒரு அம்மா இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு விமர்சனமா இருந்தது வந்து. அதே சமயத்தில் அவங்க சிஎம்முக்கு வந்து எவ்வளோ பெரிய, அப்போ முன்னாள் முதல்வருக்கு எவ்வளோ பெரிய அந்த பாதுகாப்பான விஷயம்னு ஒரு பக்கம் அதுவும் ஓடிக்கிட்டு இருந்தது. இந்த டைம்ல தான் அண்ணாமலைன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அண்ணாமலையில வந்து ஒரு காட்சி. அண்ணாமலையில வந்து அண்ணாமலையோட கதை என்னன்னு தெரியும். ஒரு பால்கார பையனும் ஒரு பணக்கார வீட்டு பையனும் நண்பர்கள். அந்த நட்பு வந்து ஒரு கட்டத்தில் அந்த பால்காரனுடைய இடத்த வாங்கி அங்கே ஒரு ஸ்டார் ஹோட்டல் கட்டினா சூப்பராக இருக்குன்னு அந்த பணக்கார வீட்டு பையன் முடிவு பண்ணி அவங்ககிட்ட இருந்து அந்த இடத்த வந்து நம்பிக்கை துரோகமாக வாங்குறான். அது இவ்வளோதான் அந்த ஒன்லைன் வந்து. பொதுவாக ரஜினி படங்களுடைய இதுதான் இருக்கும். ஒரு நண்பன் துரோகம், பழிக்கு பழி வாங்குறது, குடும்பத்தை காலி பண்ணவங்களை திருப்ப காலி பண்ணுறது, இதுதான் ஒரு மாஸ் ஹீரோக்கான லைன், அதுதான் இருக்கும். அப்போ ஒரு காட்சி வரும் வந்து ஏன்னா அந்த இடம், அந்த மவுண்ட் ரோடு ஒட்டினா மாதிரி இருக்கிற அந்த இடத்தை ஒரு அரசியல்வாதியை வைத்து மிரட்டி வாங்குவாங்க. அந்த அரசியல்வாதி கேரக்டர்ல யார் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு பொழுது ரஜினி சொன்ன ஒரு கேரக்டர் தான் வந்து வினு சக்கரவர்த்தி. டக்குன்னு டிக் பண்ணாராம், இந்த கேரக்டர் வினு சக்கரவர்த்தி போடுங்க, மறைந்த வினு சக்கரவர்த்தி. அது காரணம் என்னன்னா குரு சிஷ்யன் ஒரு படம். அந்த படத்துல வினு சக்கரவர்த்தி வந்து ஒரு போலீஸ் அதிகாரியா நடிச்சிருப்பார், காமெடி பண்ணியிருப்பார் வந்து. அதுல ஒரு டயலாக் ஒன்று ஒன்று, இப்போ என்ன பண்ணுவீங்க இப்போ என்ன பண்ணுவீங்கன்னு ஒரு சீட்டை வச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களில் குரு சிஷ்யன் வந்த புதுசுல தெருவெல்லாம் பசங்க கையில ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு சுத்தி சுத்தி இப்போ என்ன பண்ணுவீங்க இப்போ என்ன பண்ணுவீங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா ரஜினியோடைய படங்கள் அந்த அளவுக்கு போய் ரீச்சுங்க. குழந்தைகளுக்கு பிடித்தமான நடிகர் நடிகர் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதுதான் விஜய்க்கான மாசம், அதுதான் கண்டிப்பா அதையும் சொல்லி ஆகணும். இங்க குழந்தைகளுக்கு பிடித்தமான நடிகர்ன்றது தான் பெரிய பலம். அப்ப என்னன்றது இந்த அரசியல்வாதி கேரக்டருக்கு அவரை போடுங்கன்றாரு வினு சக்கரவர்த்தியை. வினு சக்கரவர்த்தி ஓகே ஆகுறாரு. வினு சக்கரவர்த்தி தான் அந்த இடத்த புடுங்கணும்னு குடைச்சல் கொடுக்குறாரு. இவர் என்ன பண்ணாரு, அண்ணாமலை ரஜினி கேரக்டர் என்ன பண்ணுது, நைட்டோட நைட்டா வினு சக்கரவர்த்தியோட பங்களாவில் மாட்டை ஃபுல்லாக கட்டிட்டு வந்துடுறாங்க. அவர் எழுந்து வருவார், ஒரே மா மான்னு சத்தமா இருக்கும். போய் ரஜினி போய் ஒரு டைலாக் பேசுவார். இந்த டைலாக் தான் ஒரு பெரும் சர்ச்சையை கொண்டு வந்தது வந்து. அந்த நேரம் வந்து முன்னாள் முதல்வர் ஜே ஜெயலலிதாவுடைய எதிர்ப்பு அலை இருந்துகிட்டு இருந்த சமயம், இவங்க தரப்புலேயே இருந்துகிட்டு இருந்த சமயம். என்ன பண்ணுவார், நான் பாட்டுன்னு சும்மா இருக்கிறேன், என்னை வந்து தயவு செய்து சீண்டே சீண்டாதீங்க, நான் பாட்டுன்னு என் வழியை பார்த்து வினு சக்கரவர்த்தி பேசுவார், எனக்கு இந்த அரசியல்லாம் லாய்க்கப்படாது, இந்த உலகத்துல நல்ல விதமாக சம்பாதிக்கிறதுக்கு எத்தனையோ தொழில் இருக்குது, ஆனால் நல்ல விதமாக சம்பாதிக்கக்கூடிய இல்லை நல்ல விதமாக பயன்படுத்தக்கூடிய இந்த அரசியலை தயவு செய்து பயன்படுத்தாதீங்க, நான் சொல்றதை தான் செய்வேன், சொல்லாததையும் செய்வேன்னு ஒரு பஞ்சு ஒன்று கொடுப்பாரு. பரபர பரபரன்னு பெரிய வேகமாக பத்த ஆரம்பிச்சு. இது வந்து வினு சக்கரவர்த்தி பார்த்து ரஜினி பேசல, அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா அவர்களை பார்த்து தான் ரஜினி பேசுறார் அப்படின்ற ஒரு பெரும் சர்ச்சை உண்டாச்சு.
உடனே என்ன ஆகி போச்சு, இந்த படத்திற்கு தடையெல்லாம் வரலாம் அப்படின்ற ஒரு வதந்தி கிளம்பிச்சு. இந்த படத்தை தடை பண்ணிட்டு போறாங்க, பாக்குறவங்களாம் சீக்கிரம் பார்த்துருவோம்னு ஒரு கட்டத்துல வந்து அண்ணாமலையை பார்க்கறது முண்டி அடிச்சது கூட்டம். ஏன்னா இப்ப மாதிரி டெலிகிராம் கிடையாது, ஓடிடி கிடையாது, பைரசி கிடையாது. அப்பெல்லாம் வந்து முண்டி அடிச்சது. சுரேஷ் கிருஷ்ணாவை வந்து இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணாவை ஒரு பேட்டியில கேட்கறாங்க, இந்த டயலாக்கை நீங்க வேணும்னே வச்சீங்களான்னு. அந்த டயலாக் எழுதினவர் வந்து சண்முக சுந்தரம். நீங்க வேணும்னே வச்சீங்களா? இல்லைங்க, ஒரு கதைக்கு வந்து முதல்ல ஜாலியா போற ஒரு கதை, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு சீன் வந்து ஒரு திருப்புமுனை அமையுது. அந்த சீனுக்கு என்ன வசனம் தேவையோ அந்த வசனத்தை தான் நாங்க சொல்லியிருக்கிறோம். நீங்க அப்படி பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு ஒருத்தர்கிட்ட போய் ஜோசியம் பார்ப்பாரு. அவர் என்ன பண்ணாரு, ஜோசியக்கார் பார்த்துட்டு உனக்கு ஒரு பொம்பளையால பிரச்சனை வரும் அப்படின்னு. அந்த நேரம் பார்த்து குஷ்பு என்ட்ரி ஆவாங்க. இப்ப இதை கூட என்ன நினைப்பீங்க நீங்க, இதையும் அதை கூட கனெக்ட் பண்றாங்க அப்படின்னு. அப்ப அண்ணாமலை வந்தப்போ அவ்வளவு பெரிய பூம் உண்டாயிடுச்சு. அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா அவர்களை ரஜினிகாந்த் அண்ணாமலை படம் மூலமாக டயலாக் மூலமாக நேரடியாக எதிர்த்திருக்கார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது. அப்புறம் தடையெல்லாம் பண்ணல. இதோ அதோடு சேர்த்து அப்போ வந்து பிலிம் சேம்பர் வந்து காவிரி தந்த கலைச்செல்விக்கு ஒரு பாராட்டு விழான்னு சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் நடத்துனாங்க. இந்த நேரம் ரஜினி வரமாட்டாருன்னு எல்லாரும் முடிவு பண்ணியிருந்தாங்க. ரஜினி வரமாட்டாங்க, ரெண்டு பேருக்கும் டக்கா ஓடிக்கிட்டு இருக்கு. ரஜினி வரமாட்டார், ரஜினிக்கு அழைப்பதை குடிச்சாச்சு. ஆனா முதல் ஆளா வந்து உட்கார்ந்த உடனே ரஜினி தான் அத்தனை மீடியாவுக்கும் வந்து தீனி ஆகி போச்சு. என்ன பேச போறாரு ரஜினின்னு அப்போ ஒரு சலசலப்பு என்னாச்சு, ரஜினி பேச மாட்டார் இந்த விழாவில் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. ஓகே, நிகழ்ச்சி ஆரம்பிச்சது, ஒவ்வொருத்தரா பேச ஆரம்பிச்சாங்க. ரஜினிக்கான டேர்ன் வந்தப்போ எழுந்து போய் பேச ஆரம்பிச்சோடனே எல்லாரும் அலர்ட் ஆனாங்க. ஜெயலலிதா அவர்கள் உட்பட எல்லாருமே ஆர்வமானாங்க, என்ன பேச போறாரு ரஜினி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து. அப்ப ரஜினி மைக்கை பிடிச்சு சொன்னது என்னன்னா, ஆணாதிக்கம் மிக்க இந்த ஆணவ உலகத்தில், ஆணாதிக்கம் தான் ஆணவமான இந்த உலகத்துல ஒரு பெண் வந்து போராடி இந்த இடத்திற்கு வந்து நிக்கிறாங்கன்னா உண்மையிலே அது புரட்சி தான். அதனால இவங்களை புரட்சி தலைவின்னு கூப்பிடுறத தப்பே இல்லைன்னு ஆரம்பிச்சாரு. கிளாப்ஸ் அடிக்குது. ஜெயலலிதாவோட முகம் கொஞ்சம் அப்படியே மாறுது. அப்ப என்ன சொல்றாரு, நான் வந்து அரசியலுக்குள்ள வரணும், யாரையும் எதிர்க்கணும், அதெல்லாம் ஒண்ணுமே என் வேலையே கிடையாது. நான் பாட்டுன்னு ஒரு பக்கம் தாழம்பு குஷ்புன்னு பாடிக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறேன், எனக்கு இந்த அரசியல்லாம் லாய்க்கப்படாது அப்படியே சொல்றாரு. வந்து ஒருத்தர் நிம்மதியை கெடுக்கணும் அப்படின்னா ஆண்டவன் முதல்ல அவனுக்கு நிறைய பணத்தை கொடுப்பான். இன்னும் அவன் நிம்மதியை கெடுக்கணும் அப்படின்னா அவனை கொண்டு போய் அரசியல்ல சேர்ப்பான். அதனால எனக்கு அந்த அரசியலே வேணாம். இன்னைக்கு நான், நேத்து நான் வந்து கண்டக்டரு, இன்னைக்கு நான் சூப்பர் ஸ்டார், நாளைக்கு என்னன்னு எனக்கு தெரியவே தெரியாது. நான் பாட்டுன்னு என் வழியில போய்கிட்டே இருக்கிறேன். நான் யாருக்கும் குறுக்க வர ஆளே கிடையாது கிடையாது. நான் யாரும் எதிர்க்கிற ஆளே கிடையாது. எனக்கு அரசியல் துளி கூட சம்மந்தமே கிடையாது. என்னை விட்டுருங்க, நான் பாட்டுன்னு என் வழியில போறேன்னு அந்த அம்மையார் ஒரு பெருமூச்சு விட்டாங்க. வந்து அப்பாடா அப்படின்னு. இதுதாங்க ரஜினிகாந்த் வந்து இவ்வளோதான். அந்த ஒரு ஒரு பெரிய சர்ச்சை அண்ணாமலையில் தொடங்கின ஒரு விஷயம் அதுவாச்சு, அப்படியே கொண்டு வச்சது. அங்கே வந்து ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்தாரு. அதே தான் ஒரு கட்டத்தில் வந்து ஆண்டவனே நினைச்சாலும் அந்த தமிழகத்தை காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னவர் அவர் தான். சொல்லி ஒரு மாற்றத்தையும் கொண்டு வந்தவர் அவர் தான். எதுக்கு சொல்ல வரேன்னா, ரஜினிகாந்த் இந்த அரசியலுக்குள் வரணும், தமிழக அரசியலுக்குள் வரணும், இந்த அரசியலை கையில் எடுக்கணும்னு நினைச்சிருந்தா அதை எப்போ பண்ணியிருக்கலாம். இப்போ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த நூல் வெளியீட்டு விழாவில் அவர் வந்து ஒரு ஜாலியாக பேசின ஒரு விஷயம், அதற்கு ஜாலியாக வந்து அமைச்சர் துரைமுருகன் ஒரு பதிலை சொல்லிட்டாரு. இப்போ அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய நீண்ட கால நண்பர் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. ஆனால் ரஜினிகாந்த் ஏன் அதுல வந்து அவரை ஒரு நீண்ட கால நண்பர்னால அவர் வந்து சீண்டி இருக்காரான்னு தெரியல. ஏறக்குறைய அமைச்சர் துரைமு துரைமுருகன் அவருடைய பேச்சு உங்களுக்கு ரொம்ப குசும்புதானம்லாம் தெரியும். வந்து ஒரு இன்டர்வியூல கூட கேட்பாருங்க, வந்து அஜித்தை பத்தி என்னது, என்ன யார் அந்த அஜித், ஏதோ கட் பண்ணிடுவாங்க. அது பெரிய வைரல் ஆச்சு வந்து. அப்புறம் முழு இன்டர்வியூ கேட்கும்போது தான் அவரே சிரிச்சுட்டே, ஓ நம்ம தல அஜித்தா அப்படின்னு வருது. அதை கட் பண்ணிட்டு இது வரைக்கும் பண்ணாங்க. அது மாதிரி ரஜினிகாந்த் எக்காலத்தை கொண்டும் அரசியலுக்குள் தன்னையோ அல்லது தன் சார்ந்தவர்களையோ நுழைத்து கொண்டதில்லை. அப்படி நினைச்சிருந்தா இன்னைக்கு வேற ஒரு லெவல்ல தமிழக அரசியல் அவர் இருந்திருக்கலாம். ஆனால் அவர் ஒரு நடிகர் என்பதை மறுபடியும் நிரூபித்துக் கொண்டே இருப்பதுதான் இந்த வேட்டையனும் கூலி படம் அடுத்து வரப்போகிற ஜெயிலர் டூவுமாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.